வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தேங்காய்ங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமானோர் வந்து தேங்காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மொத்தம் எவ்வளோ தேங்காய் வந்திருக்குது, அதிகபட்ச விலை, சராசரி விலை, குறைந்தபட்ச விலை எல்லாமே நாம் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வந்து மார்க்கெட் கமிட்டிக்குள்ளே போய் பார்க்கலாமுங்க. மொத்தம் எத்தனாயிரம் காய் வந்திருக்குது, காயோட ரேட்டெல்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பார்த்துடலாமுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொப்பரை தேங்காய் பார்த்துடலாம். கொப்பரை தேங்காய் கிலோ என்ன ரேட்டுக்கு போயிருக்குன்னு பார்த்துடலாமுங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. பருப்பு மட்டும்தான் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சத்தம் கேட்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 112 ரூபா 69 காசுக்கு போயிருக்குதுங்க. 360 காய் கொண்டாந்துருக்குறாங்க. லைன் காய்ங்க 59 ரூபா 49 காசு 1000 காய் கொண்டாந்துருக்காங்க. பருப்பு உடைச்சிருக்கிறாங்க. பருப்போட திக்னஸ்ங்க இது. பிஸ்கட் கலருங்க காய். 65 ரூபா 65 ரூபா 69 காசுங்க. 1200 ரூபாய்க்கு இருக்குதுங்க இதில். இது பாருங்க, பருப்பு முக்கால் இன்ச்சுக்கு பக்கம் ஒரு இன்ச்சுக்கு பக்கமாக இருக்குதுங்க திக்னஸ். பெரிய குட்டா. எத்தனை காயின்னு பார்க்கலாருங்க. 66 ரூபா 96 பைசாங்க. 5500 ரூபாய்ங்க இதில். ஒரே குட்டானுங்க 5500 காய்.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க?
ஆ, காலைல வந்தேங்க.
காலையில் வந்துட்டீங்க. 65 ரூபா 35 காசுங்க. 580 காய்ங்க. எத்தனை காய் கொண்டாந்தீங்க?
அண்ணா, நம்ம இது 580 காய்ங்கண்ணா.
500. இது மட்டும் தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம், அந்த அது ஒன்று அது ஒரு 700 காய்ங்கண்ணா.
அது 700 காய். என்ன அது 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 என்ன ரேட்டுங்க?
எதுங்க? அது வந்து 67 ரூபா 27 பைசா வருங்க.
67 ரூபாய்ங்க.
ஆமாம், இது வந்து 65 ரூபா 35 பைசா.
இந்த ரெண்டு ஐட்டம் தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க, இந்த 2000 பருப்பு கொண்டு வந்தோம்னா நாளைக்கு.
நாளைக்கு.
ம், ஆமாங்கண்ணா.
இன்றைக்கி கொண்டாண்டிங்க பருப்பை? ஆமாம், இன்றைக்கி கொண்டு வர சொல்லிடுறாங்க. திங்கக்கிழமை மணிக்கு இன்றைக்கே கொண்டு வர சொல்லிடுறாங்க.
பார்த்தேன் வந்து விளம்பரத்தை பார்த்தேன் வந்தேன்.
ஓ, நம்ம சேனல் பார்த்தோம்.
உங்களை பார்த்தேன்னா நான் வந்தேன். போன வாரமே வந்து உங்களை பார்க்கலான்னு டைம் ஆகி போயிடுச்சுண்ணா. போன வாரமே வந்து பார்க்கலான்னு போனோம்.
போன வாரம் வரலைங்கண்ணா. நான் போன வாரம் வரல.
ஆமாங்கண்ணா, நான் வந்து இங்கே நிலவரத்தை மட்டும் பார்த்து போயிட்டேங்கண்ணா.
ஓ, ஒரு வாரம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறீங்க.
மேடத்தை பார்த்து ஆமாம்.
எப்போ நேற்று கிளம்பி பண்ணிட்டீங்களா?
நான் இப்போ காலைல கிளம்புண்ணா, 5 மணிக்கு கிளம்புனாங்கண்ணா. இங்கே கரெக்டாக 9:30 வந்தேன்.
சரி சரி. பருப்பு எவ்வளோ?
பருப்பு 252 கிலோ கொண்டு வந்து.
எத்தனை? 252 கிலோ வந்துட்டீங்க. ஓகே. பருப்பு கொஞ்சம் இறங்க முகமாக தான் இருக்குதுங்க ரேட்டு.
ஆர்கானிக். ஆ, ஆர்கானிக் தான் கொண்டு வந்துருக்கேன் நான். ஆமாம், ஆமாங்கண்ணா.
ஆர்கானிக்குங்களா பருப்பா? சூப்பருங்கண்ணா. எப்படி பாட்டு வரேங்க.
சரிங்கண்ணா.
100 காய். எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
முளசி.
முளசி. லயன் காய்ங்க. அரை கிலோ மேலே வர மாட்டேங்குங்களே.
காய் வச்சா வருங்க.
ஆ, அரை கிலோ உறுதியாக வருங்க.
அரை கிலோ வருங்க அவரே.
நல்ல மட்டம் வாங்கியிருப்பாங்க போடுறது. ஒரு காய் இல்லாமல் எல்லா காயும் உடஞ்சி வச்சுங்களேன். 63 ரூபா 89 காசுங்க. 63 ரூபா 83 காசுங்க. வெயில் ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நேற்று மட்டம் வாங்கியிருப்பாங்க போல் இருக்குது. அப்படியே பாலம் பாலமாக உடஞ்சி வச்சுங்க. இங்கே பாருங்க, கடைசி ஸ்டேஜ் தொட்டிக்காகங்க. இது என்ன ரேட்னு பாருங்க. 26 ரூபா 99 காசுங்க. வெறும் தொட்டிங்க. லேசாக அந்த பூசணை வச்சாப்பா பருப்பு இருக்குங்க. தொட்டிக்கே எடுத்திருக்காங்க. 26 ரூபா 99 காசுங்க. 41 ரூபா 36 காசுங்க. 860 காய் இருக்குதுங்க. இதில் எத்தனை காய்? 5070? 70. எங்க என்ன ரேட்டுன்னு பார்ப்போம். என்ன ரேட்டு?
66.
66 ரூபா 39 பைசா. தோப்பு காய், நம்ம தோப்பு காயை வாங்கி வந்தீங்களா? தோப்பு காய். மட்டை வாங்குற எவ்வளோ கொடுத்தீங்க?
மொட்டை வாங்குறதுக்கு 85 காசு.
85 காசு.
வண்டியில் ஏற்றி விட்ருவாங்க.
மட்டை வாங்கி நம்ம வண்டியில் ஏற்றி விட்டுறணும்.
நம்ம வண்டியில் ஏற்றி விட்ருவாங்க.
காய் வெடிச்சு போய் சாக்கு போட்டிருக்காங்களா? என்னங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுக்கெல்லாம் ஒரு எழுச்சி.
எழுச்சி
சரிங்கண்ணா.
உங்களால ஒரு 50%.
ஏதோ ஹெல்ப் பண்ணி விடுங்க.
கடலூர் வரைக்கும் போயிடுச்சு.
ஆமா, உங்களால ஒரு 40 50 50% காய் வருதுங்க.
ஆமாம் ஆமாம், காய் எக்ஸ்டன் ஆயிடுச்சு.
உண்மை உண்மை, அது உண்மை.
காய் எக்ஸ்டன் ஆயிடுச்சு.
நல்லா நல்லா தெரியுது. நிலவரம் வந்து கரெக்டாக கொடுக்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
அதனால எல்லா விவசாயிக்கும் தெரியுது. இது தண்ணி இடம்.
தண்ணி ஆடாது கொப்பரைக்காய்ங்க.
கொப்பரைக்காய். அதுதான் ரெண்டு ஒன்று இருக்கு.
சரிங்க.
127.
பருப்பு சைஸ்க்காக உடச்சி வச்சிருக்கிறீங்க.
26.
ஆ, இதாக நம்மளுதுங்களா?
இல்லைங்க, நாங்க உடச்சு பார்த்தா உடச்சு இல்லையா?
உடச்சி பார்த்தீங்களா? யார் இருக்குது? சரி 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 சரி.
இல்ல இல்லைங்க, அவரு தான் தண்ணி இல்லைன்னு உடச்சா காய் வந்து உள்ள 127 70 61ங்க.
எவ்வளோ சீட்டு எடுங்கண்ணா பாப்பா. எவ்வளோங்குது? ஓ, 127ங்களா? நம்மளுதான் அதிகங்களா? இன்னும் வேலை இருக்கா தெரில.
தெரியலைங்க.
உள்ளே பார்த்தா தெரியும்.
தெரியலைங்க, இருக்கலாம்.
இருக்கலாம். எத்தனை காய்ங்கண்ணா அதில்?
இல்லை, 500 காய்ங்க.
காய் விழுந்து கிட்டத்தட்ட 2-3 மாதம் இருக்குங்களா?
4 மாதம் ஆயிடுங்க.
4 மாதம் ஆயிடுச்சு. தண்ணி இருக்காது இருக்காது, வெறும் பருப்பு மட்டும் தான் இருக்கு.
இல்லை இல்லை, எல்லாம் மொட்டை காய்.
ஓகே.
தண்ணி இல்லாத காய் தானே வாங்கியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொப்பரை காயின்னு தான்.
இன்னைக்கு லட்சம் காய்க்கு மேலே வந்துருக்க மாட்டேங்குதுங்களே.
இல்லை, காய் அதிகம். ஒரு 1.5 லட்சம் காய் இருக்குங்கண்ணா.
அதிகம் 1.5 லட்சம் காய் இருக்கு. அண்ணா என்ன இங்கே வந்திருக்கிறீங்கண்ணா? யாரா வந்துருக்கீங்க? சார் எத்தனை காய் கொள்முதல் பண்ணியிருக்கிறீங்கண்ணா? இன்னைக்கு 26,000 காய் வாங்கியிருக்கிறீங்க வியாபாரியா.
காய் ஒரு 20 இருக்கு பண்ணிக்கிறேங்கண்ணா. வாங்கியிருக்கிறேன். மார்க்கெட் இன்னைக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது.
சரிங்க. தேங்காய் விலை இறங்கி இருக்குதுங்கிறீங்களா?
நோம்பி வரையில் மார்க்கெட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ, என்ன எதனால குறையுது?
அதுக்கப்புறம் கூடுதல் சாத்தியம் இருக்குது.
எதனால?
அடுத்து இப்போ வந்து லைன் சப்போர்ட் இல்லை.
ஆடி 18 வரைக்கும் 1000 லைன்ஸ்.
ஆடிக்கு அப்புறம் லைனில் கொஞ்சம் கேள்வி வரும்.
18க்கு, ஆடி 18க்கு அப்புறம் காய்.
அதாவது வந்து தை 1லேருந்து ஆடி 1ஆம் தேதி வரையிலும் உத்தராணி தச்சாணின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
வடக்கு தேங்காய் உடைக்கிறது இனிமேல் உடைப்பாங்க.
வட மாநிலங்களில்
ஆமாம், அப்போ லைன் சப்போர்ட் ஆகிறதுக்கு ஒரு 20 நாள் வெயிட் பண்ணுவோம்.
ஆடி 18க்கு மேலே கொஞ்சம் ஏறு வாய் தெரியுது.
கூடுறதுக்கு வாய்ப்பு தோணும் எனக்கு தெரியுது.
சரி, எப்படின்னு தெரியல, முன்ன பண்ண இருக்கலாம்.
அது கருத்து சொல்ல தெரியல. இதே உச்சபட்ச விலையில் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ 25,000 காய் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க, எல்லா கமிட்டியும் போவேன்.
வார வாரம் எழுமாத்தூர் வருவீங்களா? எல்லா கமிட்டியும் போவேன்.
பூந்துறை, எழுமாத்தூர், மொடக்குறிச்சி, முத்தூர்
தூர் சூப்பர் சூப்பர். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. சரிங்கண்ணா, அவ்வளோதாங்க.
ரைட், ரொம்ப சந்தோஷம். ஆமாங்கண்ணா. தேங்காயோட விலை விவரத்தை அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் மீதி குட்டான்லாம் போய் பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 1,70,000 காய்கள் வந்திருந்ததுங்க விற்பனைக்காக. தேங்காயில் கருப்பு கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 70 ரூபா 69 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 62 ரூபா 69 காசுக்குமே, சராசரி விலையாக 67 ரூபா 69 காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் பச்சைங்க அதிகபட்ச விலையாக 64 ரூபாய்க்குமே, குறைந்தபட்ச விலையாக 57 ரூபா 36 பைசாவுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. சராசரி விலை 62 ரூபா 56 பைசாவுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. தண்ணீர் வத்துனது நம்ம வட்டார வழியில் கொப்பரைக்காயின்னு சொல்லுவோங்க. கிலோ ஒன்றுக்கு 127 ரூபா 61 பைசாவுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டானா போய் பார்க்கலாங்க. ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்களோட அனுபவத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. காய் எப்படியெல்லாம் தரம் பிரித்து கொண்டாந்துருக்கிறாங்க. அதாவது மட்டை வாங்கி நல்லா காஞ்ச காயை குடுமி எடுத்து லைனுக்கு போகிற காயை வந்து அப்படி குடுமியோட எப்படியெல்லாம் கொண்டாந்துருக்காங்கன்னு நம்ம ஒவ்வொரு குட்டானா போய் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வரதுனா ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் கமிட்டியை நம்ம விஷுவலில் பாருங்க. காயெல்லாம் எப்படி கொண்டாந்துருக்காங்க, குடும்ப காய் எப்படி கொண்டாந்துருக்காங்க, காஞ்ச காய் எப்படி கொண்டாந்துருக்காங்க, காய் எப்படி தரம் பிரித்து கொண்டாந்துருக்காங்க, விற்கிற நாய் போச்சுங்க, காயை வந்து எப்படி தரம் பிரித்து கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்ங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல தேங்காய் முழு தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கொண்டாந்துருங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காத்தால 8 மணிக்குள்ளே கொண்டாந்துருங்க. வரும்போது மறக்காம bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு இதே ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. இந்த தேங்காய் பருப்பு ஏலத்துக்கு நீங்க தேங்காய் பருப்பு கொண்டு வரனா ஞாயிற்றுக்கிழமையே கொண்டாட சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய மூட்டை வரனா ஞாயிற்றுக்கிழமையே கொண்டாந்து கொட்டி அள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க திங்கக்கிழமை நடக்கிற மார்க்கெட் கமிட்டிக்கு ஞாயிற்றுக்கிழமையே தயவு செய்து தேங்காய் பருப்பு கொண்டாந்துருங்க. நல்ல காய் காஞ்சிருக்குதுங்க. 60 ரூபா 20 காசுங்க. 60 ரூபா 20 காசு போயிருக்குதுங்க.
போய் போட்டு போட்டு விட்டு 1,80,000 காய் வந்துருக்குங்க.
இன்னைக்கு 1,50,000 காயா?
ஆமாங்க.
ஆ, லைன் காய்ங்க. இங்க பாருங்க, காய் பாருங்க. அரை கிலோக்கு மேலே வருங்க. 600 650 கிராம் வருங்க. அண்ணா வாங்க வாங்க. எங்க 2-3 வாரமா காணா? இப்போ என்ன ரேட்டுக்கு போச்சுங்க இது லைன் காய்? ஃபுல்லாக ஏற்றி இருக்கிறீங்களே. 67 ரூபா 32 பைசாங்களா? 62 ரூபா 32 பைசா. எத்தனாயிரம் காய்ங்க? 8000 காய். மாமா எதுக்குண்ணா கழுவி காயா?
ஆமாம்.
ஆமாம், கழுவி காய் நான் மக்களுக்கு காட்டினா தானே தெரியும்.
ஆ
65 ரூபா 36 காசு.
ஆமாம். இது
ஓ ரைட் ரைட்டு. நல்லா காஞ்சிக்கிச்சேங்கண்ணா.
காஞ்சிக்கு காய்.
எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
காய் இது 150 காய்.
150?
50 காய்.
நம்ம சுத்து மரமா தூப்பா? சுத்து மரமா?
சுத்து மரம் வண்டி இந்த இல்லை இல்லை வெட்டுங்க காய், வெட்டு வெட்டுங்க காய்.
சுத்து மரம். உளுந்த காய். ஆ வெட்டுக்காய். இது இவ்வளோதான் கொண்டாந்தீங்க, வேறு கொண்டாந்துருக்கீங்களா?
இது இன்னும் ரெண்டு இருக்குது. அது இது
எங்க இது லைன் காய் கொண்டாந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். இது வந்து இது இளங்காய்.
எடுங்க காய் எடுங்க. இளங்காய் இது லைன் காய், லைனுக்கு போகிறது.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோக்குண்ணா போச்சு?
இது 28 ரூபா. ரொம்ப கம்மி.
ஏன் என்னாச்சு? பச்சை இருக்கிறனாலயா?
ஆமாம், இல்லை இல்லை, இளஞ்சே போச்சு.
இளங்காயினால 28 ரூபாயாங்கண்ணா.
28 ரூபா.
மார்க்கெட்டுக்கு போகிறதானுங்க.
ஆமாம் ஆமாம். இந்த 28 ரூபா 90 பைசா.
28 ரூபா 90. கொஞ்சம் காய் சொனக்குதான் ஏங்கண்ணா?
ஆமாம்.
போன வாரத்துக்கு இந்த வாரம் சொனக்குதான்
ஒரு கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா வரும்.
இறக்கம். எங்க இன்னொரு காய்ங்கண்ணா?
இன்னொரு காய்
இந்தாங்க, இந்த சீட்டை வாங்கி கையில் வச்சுங்க. இன்னொன்று இது நம்மளுதாங்கண்ணா.
இல்லை இங்கே
இது நம்மளுதாங்கண்ணா.
இது நம்மளுது.
61 ரூபா கழிங்க.
இது களிகாய்.
இது 61 ரூபா 81 பைசாங்கண்ணா.
80 பைசா. 81 பைசா.
81 பைசா. இதில் எத்தனை காய்ங்கண்ணா?
இதில் 150 காய்.
எல்லாமே தரம் பிரிச்சு கொண்டாண்டிங்க.
ஆமாம்
இவங்க எப்பவுமே தரம் பிரிச்சு கொண்டாடுறதை விரும்புவாங்க.
ஆமாம் ஆமாம். சிறுகாய் பெருகாய் தனித்தனியாக பிரிச்சு.
தனித்தனியாக கொண்டாண்டிங்க. வீடியோ கரெக்டாக வந்துருது இல்லைங்கண்ணா? வீடியோ கரெக்டாக வருது இல்லை
அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக வரும்.
அண்ணா? அங்கே பாருங்க, காய் பாருங்க. முரட்டை காய் கிட்டத்தட்ட அரை கிலோக்கு மேலே வர மாட்டேங்குது.
வரு நல்ல இது நல்ல காய்ச்சல்.
காய் ஏன் ஏற்ற இறக்கம் இருக்குது. நல்ல காய்ச்சல் ஏங்கண்ணா?
உளுந்து காய், உளுந்து காய் ஒரு 67 ரூபா 39 பைசா போகுது.
67 ரூபா 39 பைசா.
39 பைசா போகுது.
கிட்டத்தட்ட அரை கிலோக்கு மேலே வரும் இல்லைங்கண்ணா?
அரை கிலோ வரும். அரை கிட்டத்தட்ட 33 ரூபா வரும்
காய் ஒன்று 33 ரூபா கணக்கு வந்துடுது.
கணக்கு வரும். மொத்தம் அரை கிலோ வரும்.
ஆ அதான் டேரெக்டாக உடச்சி பருப்புக்கு போகிறதாங்கண்ணா.
ஆமாம், இது பருப்புக்கு போகிறது, பருப்புக்கு போகிறது.
இது பருப்புக்கு போகிறத. ஆனால் இப்போ காய் பெருசு இருந்தால் குலையில காய் கம்மியாக இருக்குமோ?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு இல்லையாங்கண்ணா?
ஆமாம், சிறுகாய் அளவுக்கு வராது, கம்மியாக தான் வரும்.
அந்த அளவுக்கு வராது காய். அதுக்கு தகுந்த பெருசுக்கு தகுந்த காய் சிறுசாக தான் இருக்கு. சரி, நான் உள்ள பாட்டு வந்துட்டுமா? இது லைன் காய் ஏங்கண்ணா?
இது வாங்கி போட்டாங்க, வாங்கி வியாபாரம் எடை போட்டு போட்டாங்க.
வாங்கி போட்டுருக்குறாங்க, போட்டாங்க. ஓ சரி சரிங்கண்ணா. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
நம்ம வந்து 195.
195 காய்ங்களா? காய் என்ன ரேட்டுக்கு போச்சுங்க?
66 ரூபாய்.
காயை காட்டுங்க பாப்போம். காய் 67 ரூபா 75 பைசாங்க.
67 ரூபா 95 பைசா. 70 பைசா. 79 பைசா.
67 ரூபா 67 ரூபா 79 காசு.
79.
காய் எடுங்க கையில். நல்லா காஞ்ச காய்ங்க. ஆ சூப்பர். எத்தனை காய் கொண்டாந்தீங்க இதில்?
இதில் 350. 50.
350. ஒரே ரேட்டு தான் கொண்டாந்தீங்களா?
இன்னொரு ரேட்டு
ஆ அதே மாதிரி ரேட்டு போச்சுங்க.
64 ரூபா.
64
64 ரூபா 27 பைசா.
ரூபா 24 பைசா. 64 ரூபா 24. ஏன் காய் எடுங்க.
குடும்பம் குடும்பம்
ஊரு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
3 எடுத்துருங்க.
சூப்பருங்க, சூப்பர். பார்க்குறீங்களா சேனல் பார்க்குறீங்களாங்க? இந்தாங்க சீட்டு கையில் வாங்கிங்க. அப்படியே பாட்டு வந்துடுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கம் வணக்கம். அப்படியே பாட்டு வரேங்கண்ணா. அண்ணா இப்போ இல்லை, நேரம் இப்போ தான் வந்தாங்கண்ணா, கொஞ்சம் லேட் ஆகிடுது. 68 ரூபா 36 காசு இருக்குது. கொப்பரைக்காயின்னு சொல்லுவாங்க, நல்லா காஞ்ச காய்ங்க. 88 ரூபா 89 காசுங்க. 88 ரூபா 89 காசுங்க. பருப்பு முக்கால் இன்ச்சு இருக்கும், ஒரு இன்ச்சு இருக்குமாங்கண்ணா?
பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கணக்கு இருக்குது.
ஒரு இன்ச்சு கணக்கு இருக்குதுங்க.
ஒரு இன்ச்சு கணக்கு இருக்குது.
சரிங்கண்ணா. எத்தனை காய் வந்திருக்குதுங்க இதில்?
என்னங்க?
இதில் எத்தனை காய் வந்திருக்குதுங்கண்ணா?
1500 தேங்காய்.
1500 காய் என்ன ரேட்டுங்கண்ணா அது?
500 காய். டன்னு 70 ரூபா 36 பைசாங்க.
ஒரு கிலோ 70 ரூபா.
36 பைசா.
நல்லா காஞ்சிருக்குதுங்க.
நல்லா காஞ்சிருக்கு.
பிரிச்சு காய் பிரிச்சு கொண்டாந்துருக்காங்க, அப்படி தானேங்க?
பிரிச்சு கொண்டு வந்துருக்காங்க.
காய்ச்சல் காய் எத்தனை காய் மொத்தம் கொண்டாந்துருக்கீங்க?
மொத்தம் 8000 காய்ங்க.
எத்தனை தரத்து எத்தனையை பிரிச்சிருக்கிறீங்க காயை?
ஃபர்ஸ்ட் கிரேட் ஒன்றுங்க.
ஃபர்ஸ்ட் கிரேட் ஒன்று.
அதுக்கப்புறம் வெள்ளையடி ஒன்று.
சரிங்க.
அதுக்கப்புறம் குடுவைக்காய் ஒன்று.
சரிங்க.
அதுக்கப்புறம்
தொட்டிக்கு பிளான் பண்ணி வாங்குவாங்களா அந்த மாதிரிங்க?
அந்த அந்த பூசணம் போத்த மாதிரி இருக்கு.
பருப்பெல்லாம் நான் பூசணம் பூத்த மாதிரி இருக்கிறதா தொட்டிக்கு பிளான் பண்ணி வாங்குவாங்க அவங்க.
அந்த காய் ஒவ்வொரு ஸ்டேஜாக கொண்டு வந்தாச்சு.
எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜாக கொண்டாண்டிங்க. சரிங்க. இப்போ கையில் வச்சிருக்கிறது என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க?
இது 65 ரூபா 39 காசுங்க.
65 ரூபா 39 காசு இந்த குட்டானுங்க.
39 காசுங்க.
சரிங்க. இது என்ன ரேட்டுங்க?
இது 64.99ங்க.
64 ரூபா 99 பைசாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. எத்தனை காய் சொன்னீங்க?
1100ங்க.
1100. இது ரெண்டாவது ஸ்டேஜுங்க.
சரிங்க. இல்லை இல்லை எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தானுங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஆமாங்க.
சரிங்க. நம்மளை சுத்து மரங்களா?
இல்லை இல்லைங்க, தோப்புங்க.
தோப்பு 250 மரம் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், 250 மரம் இருக்குங்க. ஆமாங்க.
சரிங்க. அந்த குட்டான் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
இதுல எத்தனை காய் இருக்குதுங்க?
இதில் வந்துட்டு 1200ங்க.
1200ங்க. இது என்ன ரேட்டுங்க?
இது 65 29ங்க. 5 ரூபா 29 காசு.
65 ரூபா 29 காசு.
ஆமாங்க.
இப்போ இன்னைக்கு காலையில் தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, நேற்று சாயந்தரமே கொண்டு வந்துட்டேன்.
நேற்று சாயந்தரம் அதில் உள்ள வந்துருச்சுங்க காய்.
ஆமாம், அதனால தான் உள்ளே வந்துருக்குங்க.
அந்த குட்டானுங்க பிஸ்கட் கலருங்க.
ஆமாங்க. இது 1100ங்க.
1100 காய்.
65 ரூபா 55 காசு இருக்கும்.
65 ரூபா
65 ரூபா 45 காசு.
65 ரூபா 49 காசுங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்களே போட்டு விற்கிறீங்க, மடம் அடைக்கிறதெல்லாம் இல்லைங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, நாங்களே போட்டு தான் வைக்கிறோம்.
இதுக்கு சரிங்க சரிங்க.
ஆனால் உங்கள் விலாகை பார்த்துட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு இங்கே வந்தோம். இப்போ ரெண்டாவது தடவை இங்கே வந்திருக்கு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நாம ஃபுல்லாகவே மார்க்கெட் கமிட்டி ஒரு விஷயத்து வந்தோம்னாங்க. ஒவ்வொரு குட்டானா போய் காயெல்லாம் எப்படி இருக்குது, காய் எப்படி தரம் பிரிச்சு கொண்டாந்துருக்காங்க, ஒவ்வொரு குட்டான்லேயும் காயோட சைஸு, அதோட நேரம், அதோட ரேட்டு எல்லாமே பார்த்தோம்ங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தேங்காய் கொண்டு வரக்கு ஒரு நல்ல ஐடியா வரும். அதுக்காகத்தான் நாம பண்ணியிருக்கிறோங்க.
ஈரோட்டு இருந்துங்க. இந்த மார்க்கெட் கமிட்டி எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்து நம்ம வெள்ளகோய் போகிற ரோட்ல வந்தோம்னா மொடக்குறிச்சிக்கு அடுத்து எழுமாத்தூருங்க. எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து அதே வெள்ளகோய் போகிற ரோட்ல வந்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள தான் நாங்கள் வந்தோம்னா தெக்கவார் ரோட்டுக்கு கிழவர் தலையில எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுக்குது. வார வாரம்ங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேங்காயும் திங்கக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குது. நீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு கொண்டு வர திங்கக்கிழமை நடக்கிற ஏலத்துக்கு தேங்காய் பருப்பு கொண்டு வரனா தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை தேங்காய் பருப்பு கொண்டு வர சொல்லிடுறாங்க. தேங்காய் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 7 மணிக்குள்ள அதிகபட்சம் நீங்க விற்பனைக்காக கொண்டு வந்துருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.